வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இது கண் திருஷ்டி. கண் திருஷ்டி எதனால் வருது, கண் திருஷ்டி எப்படிலாம் நம்மளுக்கு வருது, அந்த கண் திருஷ்டி வந்தால் நம்மளுக்கு என்னென்ன அறிகுறி அறிகுறியெல்லாம் காமிக்கும், அதை பற்றி தான் பேச போகிறோம். அது ஏன் அந்த கண் திருஷ்டி வருதுன்னா, நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம், அடுத்தவங்களுக்கு தெரியிற மாரி வாங்கி எடுத்துன்னு வந்து வைக்கிறோம் இல்லையா, அவங்க எதிரில் இருக்கிறவங்க பார்த்து ஒரு ஏக்கம் வைப்பாங்க, என்னடா நம்ம வாங்க முடியல அவங்க வாங்கிட்டாங்கன்னு ஒரு பெருமூச்சு விடுவாங்க. அவங்க வாங்கிட்டாங்களேன்னு ஒரு பெருமூச்சு விட்டாங்கன்னா அந்த இதால் நம்மளுக்கு கண் திருஷ்டி வரும். அதே போல் நம்ம வேலை செய்வோம், நம்ம சூட்டிக்காக வேலை செய்வோம். வேலை செய்கிற இடத்துல சர் சர்னு வேலை செய்வோம். வேலை செஞ்சுனே இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு முன்ன வேலை செய்கிறாங்களே, நம்ம நம்மளால் செய்ய முடியல இந்த வேலையை, அவங்க டக்குன்னு செஞ்சுட்டு போகிறாங்களேன்னு ஒரு ஏக்கம் வரும். அந்த ஏக்கத்தாலே கண் திருஷ்டி வரும். வந்ததுன்னா நம்மளுக்கு அதனால் உடம்பு பாதிப்பாகும். அதே போல் வந்து எந்த இடத்துக்கு நம்ம போனாலும் நம்ம முன்னன்னு போய் எந்த வேலை செஞ்சாலும் நம்ம மேலே ஒரு ஏக்கம் இருக்கும் அடுத்தவங்களுக்கு, என்னடா நம்மளோட முன்னாடி எல்லாம் இது வேலை செஞ்சு நல்ல பேர் எடுத்துக்கிறாங்களேன்னு ஒரு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏக்கமாக இருக்கும். அந்த ஏக்கத்தால் விடுற பெருமூச்சு தான் வந்து கண் திருஷ்டியாக மாறுது. அந்த கண் திருஷ்டின்றது வந்து ஒரு செய்வனைக்கு சமம். ஒரு செய்வனை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த செய்வனையோட அதிகமான பலன் கொண்டது கண் திருஷ்டி. இப்போ சூனியம் வைக்கிறாங்க ஒருத்தவங்களுக்கு, அந்த சூனிய பாதிப்பு வரத்தோட இந்த ஏக்கமாகப்பட்டது கண் திருஷ்டி பட்டதுன்னா உங்களுக்கு வந்து அதோட டபுள் மடங்கு பாதிப்பாகும். இந்த செய்வனைக்கு சமம் அந்த இது கண் திருஷ்டி. அதனால் என்ன பண்ணுறீங்க, நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா அந்த கண் திருஷ்டிலேருந்து வெளியே வரலாம். ஆனால் அந்த கண் திருஷ்டி வந்தால் என்னென்ன அறிகுறி வரும்னு நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு. நம்ம இது தூக்கம் வரும், நல்லா பகலில் படுத்து தூங்கும்போது நல்லா தூக்கம் வரும், உடம்பு டயர்டாக இருக்கும். அதே போல் வந்து சோம்பேறியாக இருக்கும், சோம்பேறியாக இருக்கும். நம்ம வேலை செய்கிற இதே வராது, எண்ணம் வராது. நல்லா வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் வேலை செய்கிற எண்ணம் வராது, எண்ணம் வராது. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுறோம், என்ன உடம்பு சரியில்லை டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம். அங்கே பா இது எல்லா இடத்தையும் போய் பார்த்து சரி ஆகாது. மறுபடியும் அந்த நம்ம ஏதோ ஒரு வேலையில் காரணமாக அப்படியே சோம்பேறியாக விட்டுருவோம். மறுபடியும் என்ன பண்ணோம், கால் வலி வரும், உடம்பு டயர்டாக இருக்கும் அந்த கந்திஷ்டி வந்தால். தலை வலிக்கும், பயங்கரமாக தலை வலிக்கும், உடம்பு சோர்வாக இருக்கும். அது இல்லாமல் வந்து கண் ஓரத்தில் கண் சுற்றியே வந்து அப்படியே கருப்பாக வளையம், கண் கருவளையம் மாரி மாறும். அது ஏன் மாறுதுன்னா, இது போல் கந்திஷ்டி இருந்தாலும் மாறும். இல்லை தூக்கம் சரியாக நம்ம தூங்கலையா, நைட்டில் கண்ணு முழிச்சு வேலை செய்கிறோமா, அந்த தூக்கம் இல்லைன்னா கூட நம்மளுக்கு அந்த கருவளையம் வரும். இந்த கந்திஷ்டியாலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அது போல் இருக்கும் அறிகுறி காமிக்கும். இந்த அறிகுறியெல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாயிடும். என்ன செய்கிறீங்கன்னா, போயிட்டு அது அன்னக்கூடை, அன்னக்கூடை ஒரு டபரா பெருசாக, அதை வந்து என்ன பண்ணுறீங்க, தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. தண்ணி பிடிச்சி வச்சிக்கின்னு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துங்க. ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு இந்த கறி, இந்த கறி துண்டு இல்லையா, அந்த க கட்டையெல்லாம் போட்டு எரிப்பாங்களா, அந்த கறி துண்டு வேணும் நம்மளுக்கு. அந்த கறி துண்டை நல்லா நுமுட்டி ஒரு கற்பூரம் ஒன்று எடுத்துங்க பெருசாக. கற்பூரம் எடுத்து அந்த கறியில் போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. பவுட்டரில் பெரட்டி எடுத்துனா கருப்பாக மாறிடும். கருப்பாக மாறிச்சுன்னா என்ன பண்ணுறீங்க, அப்படி கறி துண்டு கிடைக்கலன்னா மஞ்சள் மஞ்சள் தூள் எடுத்து அதில் போட்டு பேட்டி எடுத்துங்க. பேட்டி எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, பாத்ரூமில் போய் கிழக்கு பார்த்து நின்றுங்க. நம்ம உடம்புல துணியெல்லாம் அவுத்து வச்சிடணும். துணி துணியெல்லாம் அவுத்து வச்சுட்டு நம்ம உடம்பு பூரா படணும். அந்த கற்பூரம் இது அந்த எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் உடம்பு பூரா ப நல்லா போட்டு தீர்த்து உடம்பு மரப்பகுதி நம்ம எங்கெங்கே இருக்குதோ அந்த இடத்தெல்லாம் போட்டு உடம்புல படணும். அந்த எலுமிச்சம்பழம் நல்லா போட்டு தீர்த்துட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே வைக்க வச்சிருங்க. வச்சு காலால் உடச்சிருங்க. காலால் வச்சு மெரிச்சிருங்க. மெரிச்சு ஓரமாக தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டுட்டு கற்பூரம் கொளுத்தி அந்த தண்ணியில் வச்சிருங்க. தண்ணியில் எப்படி சொல்கிறேன்னா, அது நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணியில் வந்து அந்த கற்பூரத்தை வந்து கொளுத்தி தண்ணியில் வச்சுருங்க. தண்ணியில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் சரி அதை ஏஞ்சிட்ட பிறகு அதை அந்த கற்பூரத்தை ஏடை தள்ளி விட்டுட்டு அதில் ரவ்வோண்டு கல் உப்பு கல் உப்பு கல் உப்பு இருக்குது இல்லையா, அந்த உப்பை வந்து ஒரு ரவ்வோண்டு திட்டமாக போட்டு ரவ்வோண்டு மஞ்சத்தூள் அதில் போட்டு குளிங்க. அது போல் தொடர்ந்து செஞ்சுன்னு வாங்க. செஞ்சுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கந்திஷ்டி ஆகப்பட்டது, நம்ம உடம்பு டயர்டு, உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது, என்னமோ அடிச்சு போட்ட மாரி இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து சரியாயிடும். அது போல் இருந்தால் எல்லாமே சரியாயிடும். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கண் திருஷ்டி ஒரு மாதிரியே நம்மளுக்கு ம எதிர்மறையான எண்ணங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் சரியாயிடும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகும்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.